வரேங்க சாமி.
ஆ சொல்லுப்பா.
இந்த பிறவியிலே ஆண் பெண்ணா பிறவி எடுத்தவங்க,
ஏம்பா?
இந்த பிறவியில் ஆணாவும் பெண்ணாவும் பிறவி எடுத்தவங்க அதே மாதிரி அடுத்த பிறவியில் அதே ஆணா பெண்ணாக தான் பிறப்பாங்களா, இல்லை வேறையா பிறப்பாங்க?
ஆ சரி. இல்லை, உன் பொண்டாட்டி புருஷனாக ஆகிடும் அடுத்த பிரிவில், நீ பொண்டாட்டி ஆகிடுவிய.
இல்லை தெரியலைங்க சாமி.
ஆணு பெண்ணுன்று உடல் சம்பந்தப்பட்டது, பிறவி எடுக்கிறது ஆன்மா சம்பந்தப்பட்டது.
அதுதாங்க சாமி. இப்போ நான் இல்லைங்க சாமி, இல்லைங்க சாமி, என்னுடைய சந்தேகம் என்னென்னா, இப்போ நான் ஆணாக இருந்து நான் செய்யக்கூடிய தவறுகள்
அதான்பா, இப்போ பொண்ணாக பிறந்தா அடுத்த வாட்டி பொண்ணாக பிறக்க மாட்டேன் நீ. இந்த வாட்டி ஆணா பிறந்தா அடுத்த வாட்டி ஆணா பிறக்க மாட்டேன், அலியா கூட போயிடுவேன். மூணு இருக்குது இல்லை, ஆணு பெண்ணு அலி மூணு இருக்குது. இந்த மூணுல எதுவாக ஒன்னாலும் ஆயிடலாம். உடலுன்றது ஆணு பெண்ணு உடலுக்கு, ஆன்மாவுக்கு கிடையாது. ஆன்மா எது இடம் கிடைக்குதோ அதில் போய் பொந்துக்கு போகுது. அது ஆண் உடலாகவும் இருக்கும், பெண் உடலாகவும் இருக்கும். எதுவாக பிறக்க போகுதுன்னு யார் கண்டுபிடிச்சது? கடவுளுக்கே தெரியாது.
இல்லைங்க சாமி. இப்போ நான் ஆணாக செய்தப்ப இருந்தப்ப செய்த பாவங்கள் வந்து மறுபடியும் பெண்ணாக எப்படிங்க இருந்து எப்படிங்க சாமி அதை நேர் செய்ய முடியும்?
அனுபவிப்பு அடுத்த பிறவியில், அடுத்த பிறவியில் அனுபவிப்பு. இப்போ ஒரு க கணவன் பண்ணி கல்யாணம் பண்ணி கொடுக்குறாங்க.
ம்
ஆனால் அவங்களுக்கு வந்து எந்த பாவம் பண்ணோம் புண்ணியம் பண்ணன்னு தெரியாது.
ம்
ஆனால் அவங்க முன்னாடி பண்ண பாவத்தை பார்த்தீங்கன்னா கணவன்கிட்ட மாட்டிக்கின்னு அந்த மனைவி லோல் படுவான்.
ம்
இவன் அவன் குடிகாரனாக இருப்பான், இவளுக்கு சோறு கூட போட மாட்டான், அடிச்சு துன்புறுத்துவான். அவள் போய் அம்மா வீட்டில் சொல்கிறது வெக்கப்பட்டுக்குன்னு சொல்லாத உதப்பட்டு சாவாங்க.
ம்.
அதே நேரத்தில் பொண்டாட்டி அராஜகம் பிடிச்சவளா இருப்பான், புருஷனை உள்ளே தள்ளி கதவு மூடிட்டு பொழப்பான், வெளியே வந்து அடிப்படாத மாதிரி உட்காந்து இருப்பான், அவன் அவஸ்தைப்படுவான். இது நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நடக்கிற விஷயங்கள். அதனால தான் சொல்கிறது, கடவுளை தேடுங்க, பாவத்தை குறைங்கன்றது.
நீங்கள் படிக்கலை இதெல்லாம் சொல்லலாமே தவிர, ஆனால் நடைமுறையில் அல்ல உண்மையை சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்கிறோம் சாமி.
இல்லைப்பா, உண்மையை சொல்லிங்கிறேன் நான். நான் வந்து எந்த புகழ்ச்சிக்கும் என் மனசு ஆசைப்படுறதில்லை. இன்றைக்கி உலகமே சொல்லுது, மலேசியாவிலேருந்து சொல்கிறாங்க, விவேகானந்தர் மட்டும்தான் சாமி ஆன்மீக புரட்சி பண்ணார், அவருக்கு அடுத்தபடி ஆன்மீகம் ஆயிரம் பேர் பேசுகிறாங்க, அதெல்லாம் புரட்சி கிடையாது, நீங்கள் பேசுறது தான் புரட்சி அப்படின்னு. ஆனால் எவ்வளோ புகழ்ச்சி இருந்தாலும் அது உலகத்தோடு நிற்கணுமே தவிர என் உள்ளத்துக்குள்ளே ஏறிட்டக்கூடாது. ஏறிச்சுன்னா எனக்கு தலைக்கணம் வந்துடும். அதனால் நான் எந்த புகழும் விரும்புறதில்லை. என்னுடைய செயலை சீராக செய்யணும், அது மட்டும்தான் எனக்கு குறிக்கோள். அதை மாதிரி நம்ம செய்துன்னு போகணுமே தவிர எந்த புகழ்ச்சி, சித்தர்ன்றாங்க, என்ன மகான்ன்றாங்க, எதேதோ சொல்கிறாங்க, நான் எதையுமே ஏற்றுக்கிறது இல்லை. நான் சராசரி மனுஷன், நான் பேசுறது அனுபவம். அதை நீ எடுத்தா எடு, எடுக்கலனா போ. அதனால் நான் பேசுறதால நான் சித்தர் ஆகிட முடியாது. சித்தர் வந்து மனுஷன் கூட உலாவானா மனுஷங்கிட்ட உறவே வச்சுக்க மாட்டான், வச்சுக்கவே இல்லை அந்த காலத்துலேருந்து. இப்போ போய் மறைஞ்சி வாழற காலத்தில் மனுஷங்கிட்ட உறவு வச்சேன் சித்தர். சும்மானா நானா ஊர்பட்ட பேர் போட்டக்கூடாது.
இல்லை மற்றவங்க சொல்கிறாங்க நான் ஏற்றுக்கவும் கூடாது. என்னுடைய நிலை என்ன, நான் எதில் இருக்கிறேன், என்ன சொல்லணும் மக்களுக்கு, என்னுடைய கடமை என்ன, அதை செய்துக்கணும். அதை விட்டுட்டு சித்தரு புத்தரு மகானு ஞானி யோகி இதெல்லாம் நான் வச்சுக்கிறதே கிடையாது சாமி. எனக்கு வானமும் வானம் சாமி.
நீங்கள் வானான்னு சொல்லலாம் சாமி, ஆனால் நடைமுறையில் உங்கள் அனுபவன்றது மட்டும் இல்லை, எல்லாத்துக்கும் மேலே
அது உங்களுடைய நம்பிக்கை, அது தவறு இல்லை.
நம்பினோர் கெடுவதில்லை நான்கு மறை தீர்ப்புன்னு வேற சொல்லிட்டீங்க.
அதுதான் சொல்கிறேன், அது உங்களுடைய நம்பிக்கை. ஆனால் நான் வந்து எந்த விதமான பொய்யை ஆன்மீகத்தில் பேசுறதில்லை. ஆன்மீகம்ன்றது ஒரு புனிதமான பயணம். அதில் வந்து பொய் பொருட்டு ஏமாற்றிக்கணும் மிகைப்படுத்திக்கணும்லாம் இருக்கக்கூடாது. அது ஆன்மீகம் கிடையாது, அது பிழப்பு. ஆன்மீகம்ன்றது சத்தியத்தை மட்டும் சொல்லணும், மற்றவன் எடுத்துக்கணும்னு பேசக்கூடாது. நீ நீ என்ன சொல்லணும்னு வந்தே சொல்லணும். மற்றவன் ஏற்றுக்கணும்னு பேசுனீன்னா பொய் பேச ஆரம்பிச்சிருவேன். ஏன்னா அவன் மனம் ஏற்றுக்கணுமே, அதுக்கேற்ற மாதிரி நீ பேசணுமே. அப்படி நான் பேசுறதே கிடையாது சாமி. நான் எது உண்மையோ அதை சொல்லுவேன். மற்றவன் ஏற்றுக்கிறான் ஏற்றுக்கலை நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நான் பேசுகிற பேச்சு இறைவனுக்கு கேட்குமா, இறைவன் ஏற்றுப்பானா, அது மட்டும்தான் என் குறிக்கோள். மனுஷனுங்களை பற்றி நான் கவலைப்படுறதே கிடையாது. ஏன்னா எடுத்துப்பான் எடுத்துக்க மாட்டான், இன்றைக்கி வாழ்த்துவான், நாளைக்கு அதே வாய் திட்டம், இதெல்லாம் இயற்கை உலகத்தில்.
மூடி தியானம் பண்ணுறேன்.
அதுதான் அங்கே சொல்லி கொடுத்தாங்கல்ல, அங்கே சொன்னாங்கல்ல,
அஞ்சு பாடம் க்ளீனாக பண்ணியிருக்கேன். ஆனால் அவங்க சொன்னது என்னால் வந்து டக்குன்னு என்னால் அப்சர்வ் பண்ண முடியல.
கரெக்டாக அவங்க சொல்லியிருப்பாங்க. அந்த ஞாபகத்தை வச்சுன்னு கரெக்டாக செய்யுங்க, ஒன்றும் இல்லை.
கண் மூடி தியானமாக ஃபுல்லாக உட்காந்துருந்தான் வாங்கிட்டேன் சாமி.
நாத பாடம் வாங்கியிருக்கிறீங்களா? ஆ, அதை நல்லா நாதத்தை திருமூலர் சொல்கிறாரு, எவன் ஒருத்தன் பத்து நாதத்தை கேட்குறானோ அவன் தாண்டா ஆன்மீகத்தில் போக முடியுன்றார்.
நிறைய விஷயத்தை கேட்டு
அது மாதிரி பத்து நாதத்தையும் உடலுக்குள்ளவே நீ கேட்கணும். வெளியே மணி அடிக்கிறது, வெளியே டமார் அடிக்கிறது, வெளியே மோளம் அடிக்கிறது, இது எல்லாமே நமக்குள்ளே நடந்ததை பார்த்தா மகான்கள் வெளியே வச்சாங்க. அத்தனையும் நம்ம உள்ளுக்குள்ளே பார்த்தோம்னா தான் நம்ம உயிர் அதை நோக்கி பயணம் பண்ணும். வெளியே பார்த்து இந்த கண்ணு பார்த்ததெல்லாம் காட்சின்ட்டு இருந்தோம்னா உண்மை தெரியாமையே போயிடுவோம். அதனால் ஓசையை நல்லா கேளுங்க, காதில் கேட்காதீங்க, செவியில் கேளுங்க. புருவ மையத்தில் எந்த ஓசை காதில் கேட்டாலும் அதை புருவ மையத்துக்கு கொண்டாங்க, அதுதான் ஞானம். அதை விட்டு போட்டு மற்றதெல்லாம் ஏமாந்து போகாதீங்க.
உஷா இருக்கலாம்.
ஆ ஆ ஆமாம், ரெண்டு பாடம் தான் கண்ணு திறந்து இருக்கும், மூணு பாடம் தான்.
கண் மூடி தியானத்திலேயே ஆர
மீதி பாடமெல்லாம் வந்து கண் மூடி தான் இருக்கும்.
சரி, அது
என்ன மூணாவது பாடம் சொல்கிறார் திருமூலர், மூலத்துவாரத்தை முட்கரமிட்டிரு, மேலத்துவாரத்தில் மேல்மனம் வைத்திரு, வேல் ஒத்த கண்ணை வெளியில் வீழ்த்திரு, காலத்தை வெல்லும் கருத்தத்தானே யமனை ஜெயிக்கிற பாடண்டாதுன்னார்.
தத்துவ
அது கண்ணை வீழ்ச்சிக்கினே இரு, கரெக்டாக இரு. வள்ளலார் சொன்னார், பசித்திரு, தனித்திரு, விழித்திருன்னார். இதே தான் அது சொன்னதும். இது இறைவன் வருவான பசித்திருன்னா குண்டா சோறு வருமானு இல்லை, பசிக்குது அந்த பசி இல்லை, இறைவனுடைய பசி இருக்கணுமா. அந்த நேரம் இறைவன் வரும்போது எப்படி இருக்கணுமா, நீ முழிச்சுக்கணும், உம்முன்னு பார்த்துக்கணும் இருக்கணுமா, தூங்கிடக்கூடாதான்.
அது எப்படி இருக்கணும்? கூட்டத்தில் உட்காந்தா இறைவனை கண்டுபிடிக்க முடியாது, அவனை தனித்து இருந்து பாடுறான்னாரு. அந்த மாதிரிலாம் இறை பயணம் பண்ணணும். பண்ணால்தான் அந்த அனுபவங்கள் கிடைக்கும்.
ரெண்டு உபதேசம் வாங்கியிருக்கிறேன் ஐயா.
சரி
இந்த உபதேசம் நான் முதல் உபதேசம் நல்லா போயிருக்குது ஐயா.
சரி
நல்ல இது தெரிஞ்சது எனக்கு.
சரி,
இந்த ரெண்டாவது உபதேசம் நல்லா ஆகணுன்ட்டு எனக்கு வாழ்த்துங்க. நல்லா ஆசீர்வாதம்.
நல்லா செய்வேன்.
ம்
பாடத்தை வந்து அதுக்குன்னு டைமிங்கை ஒதுக்கின்னு அந்த டைமில் எந்த வேலை இருந்தாலும் விட்டு சாப்பிடணும், தூங்கணும், வேலைக்கு போகணுன்றதெல்லாம் மறந்துட்டு அந்த நேரம் மட்டும் கடவுளை தேடுறேன்ட்டு வரும்.
ம் ஆ ஆ சரிங்க.
இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது நமக்கு டைம் ஒரு நாளைக்கு.
ஆ ஆமாங்க.
அந்த இருபத்தி நாலு மணி நேரமும் எவனும் வேலை செய்யறதில்லை.
ம் ம் ஆமாய்யா ஆமாய்யா ஆமாய்யா.
வேலை செய்தால் செத்து போயிடுவான். அதனால தான் அப்போவே எட்டு மணி நேரம் தான் வேலை செய்யணும், அதுக்கு மேலே ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டான்.
ஆ
கடவுள் எவ்வளோ பெரிய அறிவாளி பாரு. மனுஷன் பகலெல்லாம் மூச்சுன்னுக்கிட்டோம், ராத்திரி ஆனால் தூங்கட்டும், இல்லைன்னா மென்டலாக போயிடுவான்னு கடவுள் தூக்கம் இயற்கையாகவே படைச்சிட்டான் இல்லை?
அதே தான். ஆமாம்.
அப்போது இந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு மணி நேரம் நமக்காக பாடம் பண்ணக்கூடாதா சொல்லு? உலகத்துக்காக இருபத்தி மூணு மணி நேரம் வாழு, ஆனால் உனக்காக ஒரு மணி நேரம் வாழ.
ஆ ம்
அதை செய்யறதில்ல. பேப்பர் படிக்கிறது ரெண்டு மணி நேரம் படிக்கிறான், டிவியில் அஞ்சு மணி நேரம் உட்காந்துக்கிறான். ஆனால் இவனுக்காக மட்டும் செய்டான்னா செய்ய மாட்றான். கஷ்டமாகுதுங்க எனக்குன்றான். அதனால் அதெல்லாம் மறந்துட்டு எனக்காக நான் யார், எதுக்கு பிறந்தேன், எதுக்கு வளர்ந்தேன், நான் சாகத்துக்கோசமாக பிறந்தேன், அப்போ சாகத்துக்குள்ளே நான் என்ன செய்யணும் அப்படின்றத யோசி, அதை கேள்வி கேளு, உன் உயிரை பதில் சொல்லும்.
சரி.
அதாவது ஐயா, கடவுள் மனிதனை ஏன் படைக்கணும்?
இன்ப துன்பத்தை அடையிறதுக்கு
இன்பம் துன்பமும் மனிதன் அடைய அது
அடையணும். அடைஞ்சாதான் மனுஷனுக்கு துன்பம் இல்லைன்னா இன்பத்தினுடைய அருமை தெரியாது, இன்பம் இல்லைன்னா துன்பத்தினுடைய அருமை தெரியாது, நிழல் இல்லைன்னா வெயிலினுடைய அருமை தெரியாது, வெயில் இல்லைன்னா நிழலினுடைய அருமை தெரியாது, நல்லவன் இல்லைன்னா கெட்டவனுடைய அருமை தெரியாது, கெட்டவன் இல்லைன்னா நல்லவனுடைய புகழ் தெரியாது.
ஆஹா. ஆஹா.
அப்போது இருபாகமாக இறைவன் படைச்சிருக்கிறான் உலகத்தை. நீ உணருடா, உணர்ந்து ஊரெல்லாம் சுத்துறதை விட்டுட்டு உன்னையே நீ உணர்ந்து என்னை வந்து சேர்றான்னு படைச்சிருக்கிறான்.
சரி. அடுத்தது ரெண்டாவது, அதை இப்போ எல்லாமே இப்போ இறைவனை கும்பிடும்போது கை கூப்பி கும்பிடுறதுக்கான காரணம் சாமி?
ரெண்டும் இணையணும்னு அர்த்தம். சிவமும் சக்தியும் இணையணும். இணைஞ்சாதான் கடவுளை பார்க்க முடியும். நீ தனித்தனியாக இருக்கிற வரைக்கும் கடவுளை பார்க்க முடியாது. ஆன்மாவும் உயிரும் இணையணும், இணைஞ்சாதான் நீ ஆண்டவனை பார்க்க முடியுன்றதுக்காக ரெண்டு கையும் கூப்பி வரணும், வழிபடுறது.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி ஒன்று இருக்குயா.
ஆ சொல்லு.
இப்போது நான் வந்து எங்கள் அம்மா தான், எங்கள் அம்மா கிட்ட தான் நான் பிறந்தேன். ஆனால் வளர்ந்தது வந்து பாட்டிக்கிட்ட.
ஏம்மா எல்லாருமே அம்மா கிட்ட ஆட்டுக்குட்டி கிட்டவா பிறந்தாங்க?
அதான் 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 அம்மா கிட்ட பிறந்தது, வளர்ந்தது வேற இடத்துல பாட்டிக்கிட்ட.
ஆ சரி சரி.
ஆனால் பாசம் வந்து வளர்த்தவங்கள பெற்றவங்களோட வளர்த்தவங்க மேலே ஏன் பாசம் அதிகமாக இருக்குது? அது ஏன் இயற்கையா?
ஆமாம், யா யார் சாப்பாடு போடுறாங்களோ அவங்கள தான் நான் வாழ்த்திட்டு போகிறாங்க. ஒரு பிச்சைக்காரங்கிறான், பத்து வீட்டில் போய் கேட்குறான், யார் வீட்டில் சாப்பாடு போடுறாங்களோ அவங்கள வாழ்த்துறான், புண்ணியவதி நல்லா இருக்கணும்னு வாழ்த்துறான்.
ஆமாம்.
போடாதவங்க வீட்டிலம்மா வாழ்த்துறாங்க. அது மாதிரி உங்கள் அம்மா பெற்று விட்டாங்க, ஆனால் அது மாதிரி உன்னை வளர்த்து உருவாக்கி ஆளாக்கணும் அவங்க தானே. அப்போ அவங்க மேலே தான் பாசம் இருக்கும். இது என்ன நீ உனக்கு சொல்கிறியா? எனக்கே அந்த கதி தான்.
நானே அந்த கதிதாம்மா. அஞ்சு வயசில் எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் அம்மாவுக்கும் சண்டை போட்டுன்னு எங்கள் அப்பா இட்டுக்குன்னு மாடு மேய்க்க எடுத்துன்னு போய் விட்டார் என்ன. பன்னெண்டு வயசு வரைக்கும் மாடு மேய்ச்சின்னுக்கிறேன் படிக்கிற டைமில். அதனால தான் ஒன்றாம் கிளாஸ் கூட படிக்காத இப்படி முட்டாள் ஆகிட்டேன் நான். என்ன அப்போது பன்னெண்டு வயசில் வந்து என்னை வளர்த்த அம்மா தான் இட்டுன்னு போய் டெய்லர் கடையில் டெய்லர் வேலை கற்றுக் கொடுத்து, அப்புறம் ஐசி வேலைக்கு போய், அப்புறம் ரிட்டையர்ட் ஆகி இப்போ குழந்தை குட்டி பெற்று கல்யாணம் காட்சி பண்ணி பேரம் பேத்தி எடுத்து அந்த பேரம் பேத்திக்கு பேரம் பேத்தி எடுத்துருக்குறேன். என்னை வளர்த்த அம்மா போட்டோ தான் அது உள்ளே இருக்கும். உபதேசம் ரூமுக்கு போகிறீங்கள, அங்கே போய் வச்சுக்கிற போட்டோ என்னை வளர்த்த அம்மா.
ஆமாம்,
பெத்த அம்மாவை நான் வைக்கல எங்கேயுமே. காரணம் என்னன்னா, வளர்த்த அம்மாவுக்கு குழந்தை கிடையாது. அவங்க வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே கல்யாணம் ஆகி வயசுக்கு வரத்துக்கு முன்னாடியே புருஷனாக இருந்துட்டார். தங்கச்சி பிள்ளைங்களே போதும்னு வளர்ந்தாங்க அவங்க. அதனால் நான் அவங்களாண்ட யாருக்கிட்டையும் அவங்கள யாருக்கிட்டும் அனுப்ப மாட்டேன். அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் செய்து கடைசி வரைக்கும் நான் வச்சுருந்தேன். இன்னமும் எனக்கு அவங்க மேலே தான், எங்கள் அம்மா மேலே பாசம் கிடையாது. அதுக்கு தான் சொன்னான், உப்பிட்ட வரை உயிரில் வரை நனையன்னா. அவங்க சோறெல்லாம் போட்டு நம்மளை வளர்த்து விட்ட பிறகு அவங்கள எட்டு வச்சுப்பிட்டு நான் எங்கள் அம்மா அப்படின்னு போய் போ உட்காந்துக்கணும் உட்காந்துனா அதோட முட்டாள் தானே, அதோட பாவம் எதுவும் இல்லை. வளர்த்தவங்கள தான் பார்க்கணும். ஏன்னா பெற்றது ஒன்றும் உன்னை பெற்றுக்கணும்னு அவங்க பெற்றுக்கல.
அந்த ரத்தத்தில் தானே இருக்காங்க.
ஆஹா, அந்த பேர் ரெண்டு பேரும் சேரும்போது நீ போய் பூந்துக்கணும் அதில். அதனால் இது ஒன்றும் கடமை கிடையாது. ஆனால் வளர்த்தாங்க பார்த்தியா, அது கடமை. அது அவங்களுக்கு செய்ய வேண்டியது யாராலும் நீ அவங்களுக்கு தான் செய்யணும். அது பாசம் இருக்கிறது தப்பு இல்லை, நல்ல விஷயம்.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்த பெருமானின் ஆசியாலே நல்ல காலம்
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு, நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.
தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. தேடி வந்தோம் உள்ளத்திலே திருப்பம் வந்தது, கூடி வந்தோம் குடும்பத்திலே குறைகள் தீர்ந்தது. நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது, நாடி வந்தோம் சாமியினை நன்மைகளும் வந்தது. கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது, கோடி காலம் தவம் இருந்த பலனும் கிடைத்தது. பூமி எங்கும் சுத்துதுங்க சாமியோட பேச்சு. போலி வாக்கம் பற்றி தாங்க உலகம் முழுக்க பேச்சு.
வாங்க வாங்க பக்தர்களே போலி வாக்கம் வாங்க, வாங்க வாங்க சாமியிடம் ஆசி வாங்க வாங்க.
நல்ல காலம் பிறந்துடுச்சு நமக்கு.
நல்ல காலம் பிறந்திடுச்சு நமக்கு.